நேற்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க, நேற்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் பாஜக சார்பாகவும் உங்களுக்கு பத்து வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க.
நான் நேற்று கூறிய கருத்துக்களில் நீதிமன்ற அவமதிப்பு என்பது எதுவுமே கிடையாது. இது சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் நான் பேசியிருக்கேனே தவிர நீதிமன்றத்தை அவமதித்து பேசவில்லை. ஆனால் ஏற்கனவே முந்தைய தீர்ப்புகள் இருக்கின்றனவே, அந்த முந்தைய தீர்ப்புகளுடைய அடிப்படையிலே அதை சுட்டிக்காட்டி பேசுகிற உரிமை வழக்கறிஞராகிய எனக்கும் உண்டு. எனவே அந்த முந்தைய தீர்ப்புகளை அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கிறேன். அந்த அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய கல்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான ஆதாரம் உண்டா என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்பு தொடர்பவர் தான் தான் அந்த நிரூபிக்க வேண்டும். இதற்கு முன்னாலே அந்த நீதிம அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றியிருக்கிறார்கள் அந்த கல்தூணிலே என்று அவர்கள் நிரூபிக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. அதை விட்டுவிட்டு அரசின் மீது நீங்கள் நிரூபிக்க வேண்டும், ஏற்றப்படவில்லை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பது எங்களுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வைக்கப் போகிற வாதம். வாதத்துக்காக நான் சொல்லுகிறேனே தவிர நீதிமன்றத்தை நான் அவமதித்து எதுவுமே சொல்லவில்லை. நீதிமன்றத்தை அவமதிக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை அவமதிக்க மாட்டோம். அடுத்தாக இப்ப ஒரு பேய் கதை சொல்லியிருக்காங்க. பேய் இருக்கா?
சார், நீதிமன்றம் வந்து
பேய் இருக்காங்க நாட்டுல? பேய் இருக்கா?
சார், சுடுகாடை பத்தி ஒப்பிட்டு பேசுறீங்க சார்.
சுடுகாடு
அதை பத்தி பேசலாமா சார்?
பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுக்கு சுடுகாடு சொல்லியிருக்கேன். என்ன தப்பு?
போய் அங்க வந்துருங்க சார்.
நீதி நீதிபதிகள் பேய்க்கதை, அரசு பேய்க்கதை சொல்லுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு அமைச்சர் சுடுகாட்டிலே தான் பிணம் எரிக்கப்பட வேண்டும், நடுரோட்டிலே எரிக்கப்படக்கூடாது என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது சொல்லுங்க.
இந்த தீபம் ஏற்றதையும் சுடுகாட்டையும் ஒப்பிட்டு வந்து இந்துக்களுக்கு விரோதமா
தீபம் ஏற்றுவதை நான் ஒப்பிட்டு
சார், நீங்க
வன்மத்தை கக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சார் அதே கிடையாது.
உங்க உங்க கருத்தை
அதாவது தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். ஒரு இடத்திலே தீபம் ஏற்றப்படுகிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கான ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்கிறோம். ஆதாரம் இல்லை. ஆனால் நீதிமன்றம் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்பொழுது நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? ஒரு உடனடியாக ஒருவர் வந்து நடுரோட்டிலே தான் நான் பிணத்தை எரிக்க வேண்டும் என்று சொன்னால் பிணத்தை எரிக்க சொல்லுவீர்களா? அது சுடுகாட்டிலே தான் எரிக்கப்பட வேண்டும். அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர நீதிமன்றத்தை அவமதித்து நான் எதுவுமே சொல்லவில்லை. அதுல நீதிமன்ற அவமதிப்பு ஒரு சதவீதம் கூட கிடையாது.
அமைச்சர்கள் கருத்துக்கள் வர வர அமைச்சர்கள் கருத்துக்கள் வர வர நாகரிகம் முறையில் வந்து விமர்சனம் ஆகிருக்கு சார்.
நான் எந்த இது நாகரிகம் இல்லாம பேசினேன் சொல்லுங்க. அதாவது ஒரு ஒரு இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா வேற எந்த உதாரணம் ஏதாச்சும் தவறா பேசியிருக்கேன்னா சொல்லுங்க.
சார், ஒரு ஒரு நீதி ஒரு
ஜனநாயக தெருவிற்கு இன்னும் திரைப்படத்திற்கு இன்னும் சென்சார் சர்டிபிகேட் வழங்கல. நம்ம அரசியலோட தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமா சார்?
அதை நாங்க வந்து அதை பத்தி கவலைப்படலைங்க. எங்களுக்கு எந்த சினிமா எப்போ வருதுங்கிறதெல்லாம் நாங்க இப்ப நாங்க அரசியல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், தேர்தல் பணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். சினிமா பணியை இப்பொழுது நாங்க பார்க்கவில்லை.
அரசியலோட தொடர்பு படுத்தி பார்க்க முடியுமா?
அரசியலோடு நாங்கள் அதை தொடர்புபடுத்தி பார்க்கல. வந்தா பாப்பா பா பாக்குறவங்க பார்ப்பாங்க, வரலைன்னா பார்க்காதவங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.
இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த கட்சி திமுக தான் அமித்ஷா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
சார், அவங்க வந்து சொல்றது வந்து ஊழல் நிறைந்த கட்சின்னு சொன்னா ஆதாரங்களோடு சொல்ல வேண்டும். சும்மா பொய்யா குற்றச்சாட்டுகளை சொல்லிவிட்டு செல்லக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன ஊழல் செஞ்சிருக்கு, எங்க ஊழல் நடந்திருக்கிறது, அதற்கு ஆதாரங்கள் இருக்கிறதா? உங்களுக்கு வேணா மூவாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் தேர்தல் நிதி வந்திருக்கு, அது எப்படி வந்துச்சு? அது ஆண்டவனுக்கு தான் தெரியும், அது உங்களுக்கு தான் தெரியும்.
எடப்பாடி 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 ஆளுநரை சந்திச்சு ஊழல் பட்டியல் கொடுத்திருக்காரு.
ஊழல் பட்டியல் வந்து கொடுத்திருக்காரு.
நாளைக்கு அமித்ஷா
சோ அது
அதை வந்து கொடுத்து
பார்த்து கொடுத்திருக்காரு.
வழ வழக்கமாக கொடுக்கப்படுகிற ஒரு பட்டியல் தான் அது. சும்மா தேர்தலுக்காக வேண்டி கொடுத்திருக்காரு, தேர்தல் பரப்புரைகளை பேசுவதற்காக கொடுத்திருக்கிறார். அதற்கான மறுப்புகளை நாங்கள் அந்தந்த மேடைகளிலேயே சொல்லிவிடுவோம். நாங்கள் யாரும் எந்த தவறும் செய்யவில்லை, எந்த ஊழலும் செய்யவில்லை. எனவே அதை மறுப்பதற்கான தைரியம் எங்களுக்கு இருக்கிறது.
பாஜக தலைவர் செல்வ
முதலில் கலைஞர் கருணாநிதி, அப்புறம் வந்து மு க ஸ்டாலின், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் கனவு வந்து மெய்க்காது அப்படின்னு அமித்ஷா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அவர் வந்து மெய்க்காதுன்னு சொல்றதுக்கு அவர் யாரு? அது மெய்ப்ப மெய்க்க மெய்ப்பிக்க வைக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கடமை. எங்க தொண்டன் செய்யற வேலையை அவர் அமித்ஷா வந்து எப்படி செய்வாரு? பாஜக தொண்டர் வந்து திமுக வேலை பார்க்க போறாரா? கிடையாது. திமுக தொண்டன் நிச்சயமாக தன்னுடைய பணியை சிறப்பாக செய்வார்.
அமித்ஷாவோட தொடர்ச்சியான வருகை வந்து தமிழ்நாட்டுல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு?
எந்த மாற்றத்தையும் ஏமாற்றாது, ஏற்படுத்தாது. ஏமாற்றம் தான் அவருக்கு ஏற்படும்.
செல்வ பெருந்தகை வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. இது நாள் வரைக்கும் ஆட்சிக்கு வந்த உடனே தமிழக முதல்வர் வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீது உடனே நடவடிக்கை எடுத்து சிறை கட்டணுங்கிறாரு சொன்னாரு. இது வரைக்கும் செய்யல, அது எங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிருப்தியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து செல்வ பெருந்தகை.
யாரு? நாங்க வந்து கேசுகள் போட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கின்றன என்பதை நாங்கள் கணக்கெடுத்து சொல்லுகிறோம். நிறைய அமைச்சர்கள் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகளுக்கு அமைச்சர்கள் சிலர் குடும்பத்தோடு போகிறார்கள், சிலர் தனியாக போகிறார்கள்.
சார், தேர்தலை மையப்படுத்தி தான் திமுக வந்து ஓய்வூதியமாக இருக்கட்டும் இல்ல பொங்கல் பரிசு வழங்குவாங்க அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் மடிக்கணினி வழங்குறது வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு சார்.
நான் சொல்ல பாருங்க, நாங்க எங்களுடைய தலைவர் தேர்தல் நெருங்க நெருங்க வர்ற எல்லா பாலையும் சிக்ஸரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன எடப்பாடி நோபால் போடுறாரு, அங்கிட்டு அமித்ஷா நோபால் போட்டு ஓவரோட எண்ணிக்கையை எங்களுக்கு உயர்த்தி கொடுக்குறாங்க.
ஆறு பால் போட வேண்டிய இடத்துல எட்டு பால் ஒன்பது பால் போடுறாங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? மக்கள் மனதில் எங்களுக்கு வரவேற்பு இருக்கிறது. நாங்கள் அடிக்கிற ஒவ்வொரு ஷாட்டும் சிக்ஸராக மாறிக்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை தடுப்பதற்கு எந்த சக்தியாலும் தமிழ் தமிழ்நாட்டில் முடியாது. நாங்கள் அதுக்காக தலைக்கண தலைக்கணத்தோடு சொல்லவில்லை, கருவத்தோடு சொல்லவில்லை. மக்களுக்கு பணியாற்றி விட்டு மக்களுடைய மனதை தொட்டு பார்த்து விட்டு சொல்லுகிறோம்.
சார், திருப்பரங்குன்ற விவகாரத்துல திமுக அரசியல் காட்டுது, அதனால வந்து தரம் தாழ்த்தி போகக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உங்களுக்கு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க, கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
உச்ச நீதிமன்றத்திலே அதற்கான பதிலை நாங்கள் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் இந்த வழக்கு ஏற்கனவே இரண்டு நீதிபதிகளுடைய அமர்விலே விசாரிக்கப்பட்டு இது உரிமையியல் நீதிமன்றத்திலே போய் விசாரிக்கப்பட வேண்டும் என்று அந்த ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். அது அதுக்கு அடுத்தபடியாக மூன்று நீதிபதிகள் அல்லது நாலு நீதி அஞ்சு நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் விசாரிக்க வேண்டும். எனவே இதிலே பல பல்வேறு கருத்துக்களை உச்ச நீதிமன்றத்தில் சொல்வதற்கு எங்களுக்கு இடம் நிறைய இருக்கிறது, கருத்துக்களும் நிறைய இருக்கிறது, சட்ட கருத்துக்களும் நிறைய இருக்கிறது.
இப்ப நீங்க அப்பீல் சொல்றதுனால விளக்கேற்றுறதுக்கு கடைசி வரைக்கும் அனுமதி கிடைக்காதுங்கிறீங்க.
சார், அந்த இடத்துல விளக்கே ஏத்தலைங்கிறோம், அப்புறம் அதுக்கு அனுமதி கிடைக்காதுன்னு சொன்னா எதுக்காக புதிய இடத்தை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க? அப்ப நாளைக்கு சொல்லி திருவண்ணாமலையில இந்த இடத்துல தீபம் ஏத்தக்கூடாது, வேற இடத்துல போய் ஏத்தணும், அதான் சொல்லி கோயில் உச்சியில ஏத்தணும்பீங்க. கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா? இது இந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆளுகைக்கு உட்பட்டது. இதை நாங்க முடிவெடுக்க வேண்டியது அவங்க. இப்ப நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி இருக்கிறா, தீர்ப்புக்கு கட்டுப்படணும். அது கார்த்திகை தீபம் வர்ற வரைக்கும். அதுக்கு முன்னாலே நாங்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வாங்கியாச்சுன்னா அதை பத்தி கவலை இல்லை. நிச்சயமாக நல்ல தீர்ப்பு வாங்கி விடுவோம்.
சார், மேல்முறையீடு எப்ப சார் செய்யப்படும் திமுக சார்பா உச்சநீதிமன்றத்துல? மேல்
விரைவில் விரைவில் நாங்கள் நிச்சயம் உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம்.
திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி உள்ளிட்டவர்கள் வந்து vijay ஒரு வந்து பெரிய அரசியல் சக்தி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க அப்படின்னு.
சார், சிலர் தூங்கிக்கிட்டே கனவு கனவு காண்றாங்க. கனவுல வந்து அவர் பெரிய சக்தியா தேர்ந்தெடுத்திருக்காரு. ஏன்னா கரூருக்கு வந்துட்டு போனாரு, அன்னைக்கு வந்து அவங்க தூங்கி இருந்திருப்பாங்க, அது பெரிய சக்தியா தெரிவாங்க. அது அவங்க தூக்கத்துக்கெல்லாம் கனவுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல முடியாது.
சார், தவெக நிர்வாகிகள் வந்து சிபிஐக்கு சம்மன் அனுப்பி அவங்க போய் விசாரணை ஆஜராயிருக்காங்க. இப்ப vijay வந்து சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கு.
அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாது, கவலை இல்லை.
Okay sir.